வணக்கம், ஷயனம். இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்வது, அடுத்த வேலை என்ன செய்வது, எப்படி அடுத்த வேலையை நகர்த்தி கொண்டு செல்வது, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை எனக்கு வரும் என்று என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. கனவுல கூட என்னால் நினச்சி பார்க்க முடியல. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை கொடுத்து விட்டாயே இறைவா, நான் என்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு தெரியலை. இப்படியெல்லாம் தினம் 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 புலம்பி செத்துட்ருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, நம்மில் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? காரணம் பஞ்சம், பசி, பட்டினி, பொருளாதார ரீதியாக நிறைய பாதிப்புகள். இப்போ இது எல்லாம் தீர்வதற்கு உண்டான வழி, நாம் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும், வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைக்கணும், சிறிதளவு செலவு செய்து சிறிதளவு மிச்சப்படுத்தி நல்ல முறையில் குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்து வாழ்க்கையை நகர்த்துவது சாதாரணமாக நடுத்தர மக்களின் நிலையும் நடுத்தர மக்களின் கீழே இருக்கக்கூடியவர்களுடைய நிலையும் இதுதான். பணம் அப்படிங்கிற அந்த காகிதத்தின் பின்னால் நாம் தினம் தினம் ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஓடியே ஆக வேண்டிய கட்டாயம். ஒவ்வொரு தொழில் செய்பவர்களுக்கு ஒவ்வொரு விதமான வேதனை, வலி. ஒரு சிலருக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க செய்யக்கூடிய தொழில் அவங்களுக்கு அது ஒத்துக்கலை அப்படின்னா அது அவங்களுக்கு பாதிப்பு வரும். உட்கார்ந்து வேலை செய்கிறது. இப்போது உதாரணத்துக்கு எடுத்தோம்னா டிரைவிங் தொழில் நம்ம எடுத்துக்கலாம். டிரைவிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சரியான நேரத்தில் வண்டி எடுக்கணும், சரியான இடத்துக்கு போகணும், மக்களை சரியான இடத்துல சேர்க்கணும், சரியான இடத்துக்கு கொண்டு வந்து அந்த டைமுக்கு எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். அதில் இடையில எத்தனை பேச்சுக்கள், ஏச்சுக்கள், திட்டு, நிறைய சங்கடங்கள், அவமானங்கள் எல்லாமே இருக்கும். சொந்த வண்டி வச்சு வண்டி ஓட்டுறவங்களுக்கு சொல்ல முடியாத துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள். வீட்டிலையும் பல பிரச்சனை இருக்கும், வெளியிலையும் அவங்களுக்கு பல பிரச்சனை இருக்கும். கேட்ட வாடகையை கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அவர்கள்கிட்ட நாம் கோவப்படவும் முடியாது, சமாதானமாக பேசி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சொந்த வண்டி வச்சுருக்கிறவங்க வாழ்க்கையை ஓட்டுவாங்க. நின்று நின்றுட்டே இருந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வெரிகோஸ் வெயின்கிற ஒரு பிரச்சனை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு பாதிப்பு வரும். இடுப்பு வலியாக எந்த தொழில் செய்தாலும் அதில் சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அப்போ அதுக்காக நம்ம சும்மாவே உட்காந்துட்ருக்க முடியுமா? பட்டறை தொழில், தங்க வேலை செய்பவர்கள் விஸ்வகர்ம குலத்தவர்கள். வேலை செய்கிறவங்க மைனூட்டான ஒர்க்காக இருக்கவங்களோட கண் பார்வை ரொம்ப கூர்மையாக வச்சு நுணுக்கமாக வச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு தொழில். கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலை அவர்களுக்கு. எல்லா தொழிலையும் வேலை செய்கிற அத்தனை பேர்த்துக்குமே இந்த பழமொழியானது பொருந்தும். ஒவ்வொரு க்ஷணமுமே, அதாவது ஒவ்வொரு க்ஷணம் அப்படிங்கிறது எட்டு அடுக்காக தாமரை இதழ்களை அடுக்கி வச்சு அதில் குண்டூசி குத்தக்கூடிய அந்த நேரமானது க்ஷணம். கண் இமைக்காமல் செய்யக்கூடிய தொழில் பட்டறை தொழில். கொஞ்சம் அசந்துட்டாங்கன்னா வேலை போச்சு, எந்த தொழிலாக இருந்தாலுமே. அதனால் ஒரு தொழிலை செய்யும் பொழுது கண்ணும் கருத்துமாக கவனமுடன் நேர்மையாக அச்சு பிறழாமல் செய்யும் பொழுது அவர்களுடைய வாழ்வாதாரம் மங்காது, தொழில் நன்றாக இருக்கும், வளர்ச்சியடையும். தங்க வேலை செய்கிறவங்க கிட்ட வேலை கொடுங்க. இப்போ புதுசாக நகை செய்கிறவங்க தங்க வேலை செய்கிற ஆசாரிமார்கள்கிட்ட வேலை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நல்ல முறையில் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்து தாலி உருக்கிறதுலேருந்து தாலி செய்கிறதுலேருந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பொன்னுருக்கி தாலி செய்வாங்க. அந்த தங்கத்தை நல்ல ஹோரை பார்த்து, நேரம் பார்த்து, லக்னம் பார்த்து எடுத்து அதில் போடக்கூடிய அந்த பொன் தாலி அற்புதமான விஷயம். நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக கடைப்பிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயம்தான். எந்த நகை நீங்கள் செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு யார் மூலமாவது தெரிஞ்ச ஒரு விஸ்வகர்ம குலத்தவர், ஆசாரி ஆச்சாரியார்னு சொல்லுவாங்க, ஆசாரிமார்கள்னு சொல்லுவாங்க, அவர்களை வைத்து நீங்கள் செயின், தாலி, வளையல், கம்மல், ஜிமிக்கி, ஒட்டியானம், வங்கி, ஜடை, இந்த மாதிரி பல விதமான காதில் கீழே காது குத்துறதுல இருந்து மேலே குத்துற வரைக்கும் மூக்குத்தி எதுவாயினும் ஆசாரிமார்களுக்கு கொடுத்து நீங்கள் வேலை செஞ்சு போடுங்க. தங்கம் நிலச்சி நிற்கிங்க, தங்கம் சேரும்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டு பெட்டகத்தில் தங்கம் சேர வேண்டும் என்றால் ஆசாரிகிட்ட கொடுத்து வேலை செய்யுங்க. நியாயமான முறையில் அவங்க கூலி வாங்குவாங்க. அந்த கூலி மட்டும்தான் அவங்களுக்கு. அதனால் அக்ஷய திருதியை நாளுக்கு முன்னாடி இருந்தே, அப்படி இல்லாமல் எல்லா நாளுமே நம்பத்தகுந்தமான உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி வைத்து ஆசாரிகிட்ட நீங்கள் தங்கத்தை கொடுத்து வேலை வாங்குங்க. உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கும். ஆசாரிமார்களுடைய வாழ்வாதாரமும் உயரும். சிவாய நம.